காஞ்சிபுரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு திருவுருவ சிலையும் அவரது பெயரில் சாலையும் அமைத்திட வேண்டி மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் மனு. காஞ்சிபுரத்தில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களுக்கான சாதாரண கூட்டம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி துணை மேயர் முன்னிலை வகித்தார். மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர கோரி பதிவுகளை முன்வைத்தனர். இதில் 19வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் புதியதாய் அமைக்கப்பட உள்ள மாநகராட்சி கட்டிட வளாகத்தில் மகாத்மா காந்தி, பேரறிஞர் அண்ணா, கர்மவீரர் காமராஜர் உள்ளிட்ட தலைவர்கள் சிலையில் உள்ளது. மேலும் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் சிலை அமைத்திடவும், அம்பேத்கர் முழு உருவ சிலை அமைத்துள்ள ரயில்வே சாலைக்கு அம்பேத்கர் பெயர் சூட்டிடவும் கோரிக்கை வைத்து மாநகராட்சி மேயரிடம் மனு அளித்தனர். இதில் 118 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மாமன்ற உறுப்பினர்கள் கூறிய குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு பணிகள் விரைவாக முடிக்கப்படும் என மாநகராட்சி ஆணையர் தெரிவித்தார்.
என்னோட வார்டில் வந்து உழவர் சந்தை பகுதியில் நீண்ட நாளாக யூஜிடி பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையை மதிப்பிற்குரிய மேயர் அவர்களும் ஆணையர் அவர்களும் தீர்த்து வைத்ததற்காக முதல்ல என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக
மாநகராட்சிக்கு புதிதாக கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அந்த கட்டிடத்தில் பேரறிஞர் அண்ணா, தேசத்தந்தை காந்தியடிகள் மற்றும் கர்மவீரர் காமராஜர் ஆகியோரின் திருவுருவ சிலை உள்ளது. அந்த வரிசையில் இந்திய தேசத்தில் வசிக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடித்து வகுத்தளித்த தேசிய தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு புதியதாக கட்டப்பட்டு வரும் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் கட்டிடத்தில் அவருடைய சிலையை வைக்க வேண்டும். அதற்கான தீர்மானத்தை இந்த மாமன்றத்தில் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அம்மையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நகராட்சிக்குட்பட்ட 19வது வார்டில் ரயில்வே சாலை உள்ளது. அந்த ரயில்வே சாலையில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் முழு திருவுருவ சிலை உள்ளது. பல வருடங்களாக ரயில்வே சாலை என்ற பெயரில் உள்ளது. பெரிய தலைவர்களான காந்தி பெயரில் காந்தி சாலை, காமராஜர் பெயரில் காமராஜர் சாலை மற்றும் இந்திரா காந்தி பெயரில் அன்னை இந்திரா காந்தி சாலை உள்ளது. இந்திய நாட்டிற்காக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வடித்து வகுத்தளித்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பெயரில் ஒரு சாலை கூட இல்லை. ஆகையால் அம்மையர் அவர்கள் ரயில்வே சாலை என்ற பெயரை மாற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் சாலை என்று பெயர் வைக்க வேண்டும். அதற்கான தீர்மானத்தை இந்த மாமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கால்வாய் சார் அது. அதில் மாசத்துல 5 நாள் வந்து ஆக்சிடென்ட்.
2-3 வருஷம் ஆகுதுன்னா என்னுடைய ரெண்டு அந்த ஒரு டெண்டர் வைக்காத ஏன்
இப்போ நீங்க அந்த வேலையை வந்து வேற வந்து இப்போ எவ்வளோ அவசர அவசரமா இப்போ வைக்க வேண்டிய என்ன கடமை இருக்கு? என்ன இப்போதான் யூனிட் இப்போதான் வந்து
2 வருஷமா ஏன் சார் விடாதீங்க? 2 வருஷமா அது ஏன் இன்னும் டெண்டர் விடாதீங்க? சப்ஜெக்ட் ஆனது ஏன் டெண்டர் விடாதீங்க? அமைதியா இருக்கீங்க. அங்க வந்து மக்கள் வந்து நேரடியா மீட் பண்றீங்க. மீட் பண்ணிட்டு செய்யறமா செய்யறமான்றீங்க. அப்புறம் நான் வந்து அந்த மனு வந்து கொடுத்தா ஏன் முடியாதுன்றீங்க? கமிஷனர் சார் சொல்றாரு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு
எப்படி வீட்டு வரி அது எது இல்லாத மக்கள் எப்படி கட்டுவாங்க சார்?
மேடம், அந்த 111
112 சார். தீர்மானம் சார்.
ஒத்தி வச்சிருக்கேன். ஏன்னா அது ஒரு பெரிய டிஸ்கஷன் பண்ணிருக்க சொல்லி தான் நீங்கள் அதை வந்து இப்போதைக்கு அதை வந்து தள்ளி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், எப்படி தள்ளியா சார் தள்ளி வைக்க? இல்லாத மக்கள் வந்து நிக்க வச்சிருக்கீங்க. எப்படி சார் மக்கள் இல்லாத மக்கள் எப்படி கட்டுவாங்க?
கேன்சல் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
111, 112. வந்து பாதாள சாக்கடை வந்து நகர மாநகராட்சியில இருந்து
எல்லா கவுன்சிலர்ஸ் உடனடியாக நமக்கு எல்லாம் தகவல் கொடுத்துருக்கு. ஏன்னா நிறைய பராமரிப்பு பணிகள் எல்லா கவுன்சிலர்ஸும் அவங்களோட முன்னிலையில தான் நடக்குது. முதல் மாநகராட்சியில் பாதாள சாக்கடை சம்பந்தமான பராமரிப்பு பணிகள்லாம் நீங்கள் சொல்ற மாதிரிலாம் பண்றது கிடையாது. எல்லாம் உங்களோட நாலேஜ் உட்பட தெரிஞ்சு தான் நடக்குது. அது மாதிரி ஏதாவது புகார் உங்களுக்கு வந்தாலும் இமீடியட்டா நீங்க சொல்லுங்க, நாங்கள்
தான் கொண்டு போகணும். இதுக்கு சிஹெச்ஓ, எஸ்ஐ, எஸ்ஓ இவங்கெல்லாம் என்ன அதுக்கு பேர்ல அபராதம் போட்டாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இதுல இருக்க வாட்டர் வார்டு ஆஃபீஸ்லேயே இருக்கும்.
நகர் சார், யூஜிடி கனெக்ஷன் நான் முதல்ல வந்த உடனே அதுக்கு கொடுத்ததே மொத மொத மனு கொடுத்ததே அதுக்கு தான் sir. Entry Bharathi Nagar entry sir. வந்த நாள்லேருந்து அதுக்கு மனு கொடுத்து இன்ன வரையில அது ஒர்க் ஆர்டர் வருது, இப்போ என் சப்ஜெக்ட் வருது, எடுக்க என்ன தீர்வுனே தெரியல சார். அது என்னதான் பண்ண போறீங்க? முன்னுரிமை பண்ணியாவது என்ன பண்ணுங்கன்னு வந்து வந்து கேட்டு பார்த்துட்டேன்.
சார், ஜெட்ராட் மிஷின் ரெண்டு வாங்கினா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் சார்.
ரெண்டு வண்டி ஒர்க் ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
வார்டுல எந்த வார்டு சார் போயிருக்கீங்க? உடனே சொல்ல தப்பா நினைக்காதீங்க.
வந்து பாருங்க.
முதல்ல எந்த வார்டுக்கு?
உங்களை கூப்பிட்டு போறதுல
கவுன்சிலர் கூப்பிடாதீங்க சார். நீங்க சைலண்டா மென்ஷன் பண்ணி இந்த தெருக்கு இத்தனை மீட்டர்னு சொல்லி சப்ஜெக்ட் தருவீங்க. உங்க 19 ரூபா 25 லட்சம் வச்சுட்டு
வந்ததே கிடையாது. நீங்க வந்தீங்க, எங்களை கூப்பிட்டீங்களா? நீங்க வந்து மக்கள் உங்களை வந்து கேட்டாங்களாங்க?
வரி குறைவா போட்டிருந்தாங்கன்னா சரியா போடுறோம். ஏத்தல வரி வந்து ஒண்ணு வந்து குடியிருப்புல, அதாவது கடை வச்சிருப்பாங்க, குடியிருப்பா இருந்ததுன்னா அதை வந்து வணிக நிறுவனமா மாற்றணும். ரெண்டாவது வந்து
வரி விதிப்பு வந்து நீங்க சொல்றீங்க வர்த்தகமா.